ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற நபராக இருந்தாலும் சரி, கடனால் எல்லா சொத்தையும் இழந்துட்டேன், என் வாழ்க்கையே கடனால் தான் இவ்வளோ கஷ்டம், எனக்கு வேறு வழியே தெரியல, பேசாமல் நான் என்னோடய உயிரையே விட்டுலான்னு நினைக்கிற நபராக இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த 3 வார்த்தை மந்திரம், 3 வார்த்தை தான், 3 நாள் சொன்னால் போதும், அது அப்படியே தலைக்கீழாக மாறி உங்களோட எப்படிப்பட்ட அடைக்க முடியாத கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம எந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அந்த மந்திரம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு சில மந்திரம் இப்போ நம்மளுக்கு பீஜ மந்திரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பீஜ மந்திரம் இப்போ ஓம், அந்த ஓம்ன்றதை அப்படி தான் உச்சரிக்கணும். அந்த நீங்கள் வேணால் அப்படி உச்சரித்து பாருங்கள். அப்படி உச்சரிச்சிங்க அப்படின்னா மூளையில் ஒரு அதிர்வலை ஏற்படுறதை உங்களால் உணர முடியும். நல்லா ஆழமாக உச்சரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா வலது மூளையில் நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நாம் செய்ய போகிறோம், என்னென்ன பிரச்சனையெல்லாம் நமக்கு வருங்கிறது ஏற்கனவே பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வலது மூளையில் நம்ம சொல்கிற மந்திரம் ஒரு வித அதிர்வலையை ஏற்படுத்தி அதை எப்படி சமாளிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கலாங்கிற விஷயமும் நமக்கே தெரியும். ஆனால் நம்ம கர்மா என்ன பண்ணோம் அப்படின்னா அது மேலே ஒரு திரையை போட்டுரும். திரையை போட்டால் அதுலேருந்து நமக்கு எப்படி வெளில வரணும்னு தெரியாதுல்ல. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், அடைஞ்சு கிடக்கிற கதவுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு யாராவது திறங்க திறங்கன்னு தான் நம்ம கத்துவோமே தவிர வேற எங்கேயாவது வழி திறந்துருக்கான்னு நம்ம பார்க்கவே மாட்டோம். இதுதான் பிரச்சனையில் இருக்க எல்லா மனிதனோட மனநிலையும். அப்படி நீங்கள் கடனில் மாட்டுறதுக்கு உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு தடை உங்களை தடுத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பணம் தரேன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். நீங்கள் போய் கேட்டால் அவர்கிட்ட பணம் இருந்திருக்காது. இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்க. நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கடனாக வாங்க வேண்டிய பணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடைசி சொத்தை கூட விற்றுருப்பீங்க. இதுக்கு காரணம் உங்களோட அதிகப்படியான கடனாக இருக்கும். எனக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, இனிமேல் வாழணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை, இதுக்கு காரணம் என்னோட கடன் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அதை கூட போக்கும் இது. நீங்கள் இழந்த அத்தனை சொத்தையும் மீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த கடனால் சந்தித்த அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணும். இனிமே உங்கள் வாழ்க்கையில் கடனே வராமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு மந்திரம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் லலிதா அப்படிங்கிற பேர் ஏன் லலிதா சகஸ்ரநாமம் அதுக்கு பேர் வச்சாங்க அப்படின்னா, அம்பிகையோட 1000 நாமங்கள், அது 1000 பேர், அதில் அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த திரிபுர சுந்தரியாக இருக்கக்கூடிய இத்தனை உலகத்தையும் கட்டி ஆளக்கூடிய அந்த சக்தியான அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச பேர் லலிதா. நீங்கள் லலிதா தாயே அப்படின்னு சொல்லி ஒரு தடவை கூப்பிட்டா கூட அவள் உடனே ஓடி வருவாளாம். அந்த அளவுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பேர். அதனால தான் அதுக்கு லலிதா சகஸ்ரநாமம்னு வச்சிருக்கிறாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், சில பேரை உச்சரிக்கிறதால 7 பேர் சொல்லியிருப்பேன். ஆமாம், இதை உச்சரித்தாலே போதும், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது அத்தனையுமே தாய் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சில வார்த்தைகள் நம்ம பொதுவாக நம்ம சொல்கிறதால நம்மளோட சக்கரங்களுக்கு சக்தி ஊட்டப்படுது. இப்போ நீங்கள் லலிதா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட 7 சக்கரங்களுக்கு சக்தி ஊட்டப்படுது. இந்த சக்கரங்கள் சக்தி ஊட்டப்பட்டால் நமக்கு ஆன்ம பலம் ஏற்படும். நீங்கள் ஆன்ம பலம்னா எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 10,000 மதம் கொண்ட யானையை வந்து நம்மளோட உடம்புல செலுத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய பலம் இருக்கிற நீங்கள் ஒரு சாதாரண மூட்டையை தூக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து மந்திர சக்திகள் வந்து நாம் சொல்கிற சில பீஜ மந்திரங்கள் சேர்ந்த சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது நம்மளோட ஆன்ம பலம் இருக்க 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 அதிகமாகிட்டே போகும். நம்மளோட கர்மா நம்ம முன்னாடி வந்து ஒரு கோணியில் கட்டி வச்சிருக்கிற சின்ன மூட்டை எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதை தூக்கி போடுறது எவ்வளோ பெரிய கஷ்டமா, அசால்ட்டாக தூக்கி போட்டலாம் இல்லையா? அந்த மாதிரி இதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, நிறைய ஆராய்ச்சி. இப்போ கூட பெங்களூரில் கூட மந்திரம் வந்து மூளையில் எந்த மாதிரி அதிர்வலையை கொண்டு வருதுன்னு அப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கரெக்டான வேவ் லென்த்தை கொண்டு வருது, டெட் செல்ஸோட ரேஷியோவை கட்டுப்படுத்துது, நல்ல செல்களுக்கு வந்து புத்துயிர் கொடுக்குது, உடம்புல வந்து ஒரு விதமான அதிர்வலையை ஏற்படுத்தி உடலை சீராக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சீராக வச்சிருக்கிறது அப்படின்னா, உடம்பு சீராக இருந்தது அப்படின்னா மனசுக்கு எந்த குழப்பமும் வராது. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப அழகாக முடிவெடுக்கும். அதனால் பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. இப்படி கடனில் இருக்கிற நபருக்கு வந்து இந்த மந்திரம் ஒரு வரப்பிரசாதம். 3 நாள் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து இந்த மந்திரத்திலே சொல்லியிருக்கு. 3 நாள் சொன்னாலே நல்ல பலன். அதாவது 3 நாள் சொன்னாலே இது வந்து அதீத பலன் கொடுக்கும். பொதுவாக ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு எண்ணிக்கை இருக்கும், இத்தனை முறை சொல்லணும். இந்த மந்திரத்துக்கும் கூட எண்ணிக்கையெல்லாம் இருக்குது. ஆனால் நான் எப்பயுமே எண்ணிக்கையை சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம எண்ணிக்கையை சொல்லணும் அப்படின்னா நம்ம மனசு அது எப்போ முடியும்னு அதை தான் எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓ, இத்தனை தான் சொல்லியிருக்கோமா, அத்தனை தான் சொல்லியிருக்கோமா, தேவையில்லை. மனசு ஒன்றி நீங்கள் இந்த மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பித்தாலே போதும், எண்ணிக்கையை மறந்துடுங்க. எப்பயுமே எந்த மந்திரத்துக்கும் எண்ணிக்கையை பார்க்காதீங்க. எண்ணிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா அது மனசை ஒன்றை செய்யாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும்? காலையில் நீங்கள் எழுந்ததுலேருந்து, நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் எழுந்த உடனே உங்களோட உள்ளங்கையை பார்க்குறத வழக்கமாக வச்சுங்க. ஏன் அப்படின்னா அந்த உள்ளங்கையில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறதா சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. நான் இன்னைய வரைக்கும் நான் வந்து உள்ளங்கை பார்க்குறத வழக்கமாக வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா என்னோட மனைவியோட முகத்தில் முழிப்பேன். இல்லை அப்படி நீங்கள் ஆணாக இருந்தால், உங்களுக்கு கல்யாணமாக இருந்தால் மனைவியோட முகத்தில் முழிங்க. மனைவியோட முகத்தில் லட்சுமி வாசம் செய்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு உள்ளங்கையையும் பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். காலையிலிருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எப்போ வேணும்னா இந்த மந்திரத்தை சொல்லலாம், எங்கேருந்து வேணால் சொல்லலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எனக்கு வந்து முறைப்படி வேணும் அப்படின்னா ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோவோ இல்லை ஒரு அம்பாள் ஃபோட்டோவுக்கோ மல்லிகைப்பூ சாத்திட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா இது முறைப்படி சொல்கிறதா சொல்லுவாங்க. எந்த மந்திரத்தையும் முறைப்படி தான் சொல்லணுமா அப்படின்னு இல்லை, மனசு ஒன்றி எங்கேருந்து வேணால் சொல்லலாம். இந்த மந்திரத்தை எவ்வளோ நேரம் உங்களால் உச்சரிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் மனசு ஒன்றி உச்சரிங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை. நீங்கள் வேணும்னா 3 நாள் கணக்கில்லாமல் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடைக்க வேண்டிய கடன் சம்மந்தப்பட்ட பணமாக இருந்தாலும் சரி, உடனே வரும். இது என்ன மந்திரம்? நான் சொன்ன மாதிரி லலிதா அப்படிங்கிற வார்த்தை இந்த மந்திரத்தில் இருக்கும். இந்த மந்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளோட 7 சக்கரங்கள், பொதுவாக ஒரு ஒரு சக்கரங்களுக்கும் ஒரு ஒரு பீஜ மந்திரம், அதாவது 2 எழுத்து வார்த்தை மந்திரம் இருக்கும். அதை சொல்கிறதால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு அதிகப்படியான சக்தி கிடைக்கும், சரியாக வேலை செய்யும், கரெக்டாக நமக்கு என்ன அடையணுமோ என்ன தேவையோ அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி இந்த சக்கரங்களுக்குரிய அத்தனை பீஜ மந்திரங்களும் இந்த மந்திரத்தில் இருக்கிறது. இன்னொரு அதிகப்படியான சிறப்பு மட்டும் இல்லாமல் இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இப்போ உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா சக்கரங்களும் வேலை செஞ்சுது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அந்த எழுத்துக்கள்லாம் சேர்த்து அழகாக மூணே வார்த்தையில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இவ்வளோதான். இந்த மூணே வார்த்தை தான். மறுபடியும் சொல்கிறேன். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இதில் அன்னையோட பேர் மட்டும் இல்லாமல் நிறைய சக்தி ஊட்டப்பட்ட பீஜ வார்த்தைகள், பீஜ எழுத்துக்கள் இருக்கும்ல. பீஜம் அப்படின்னா ரெண்டு எழுத்துல சொல்கிற மந்திரம், அம்முன்னு சொல்கிறது, ரம்முன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இதில் இருக்குது. இதோட விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக விளக்கம் கொடுக்கலாம், இதோட சக்தி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத. நான் இருந்தாலும் மேலோட்டமாக ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒரு அர்த்தம் சொல்லிடுறேனே. ஃபஸ்ட்டு வார்த்தையில் அன்னையோட பேர் மட்டும் இல்லாமல் சில பீஜ வார்த்தைகள் இருக்குது. அதில் ரம் அப்படிங்கிற வார்த்தை நம்மளோட நெற்றிக்கண்ணை குறிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆன்ம பலத்தில் சேர்ந்திருக்க கர்மாவை வேற இருக்கக்கூடிய மந்திரம். ரெண்டாவது பாஸ்கரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சூரியனை போல குழப்பமான மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்து அதிலிருந்து வெளிவர வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. சூரியனை போல் நம்மளை மேலே இருக்கக்கூடிய கர்மாக்களை வேற இருக்கக்கூடியது. ரெண்டாவது சுதர்சனம். நமக்கு தெரியும் விஷ்ணு பகவான் கையில் வச்சிருக்கிற சுதர்சன சக்கரம் ஒளியை விட வேகமாக செயல்படக்கூடியது. அது மாதிரி இந்த மந்திரமும் ஒளியை விட வேகமாக செயல்பட்டு நமக்கு தேவையான நல்ல ஆற்றல்களையும் நம்மை சுற்றி இருக்கும் கெட்ட ஆற்றல்களையும் வேற இருக்கக்கூடியது. நீங்கள் வேணும்னா முயற்சி பண்ணி பாருங்கள். இதை விட எளிமையாக கடனை போக்கக்கூடிய இன்னொரு மந்திரம் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக சொல்கிறவங்களுக்கு இது பலன் தரும் அப்படிங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.